Pilli சுனியெல்லாம் வைக்கிறாங்களே சார், அது உண்மைதானா?
சரி, ஆ,
அண்டா வந்து பிடிக்குதான் இந்த Pilli சுனிலாம் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
எப்படி? சரி,
அதை போய் அஜித் பால் கிதாப்லாம் பாக்குறாங்க.
ம்,
அவங்க வந்து ஒரு தகட்லாம் எழுதி கொடுத்து அதை வந்து கொதிக்க வச்சு குடிங்க, அப்புறம் ஏதோ ஒரு துவா எழுதி கொடுத்து
சரி, சொல்லுங்க.
துவா துவா ஓதுனா தகடு குடிக்க சொல்றாங்க, தண்ணீர் குடிக்க சொல்றாங்க.
ஹலோ. சரி சரி
சரி,
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
உங்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, Pilli சூனியம் என்றெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, இப்போ அதனால் பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு சில பேர் தகடு அது எழுதி கொடுக்குறாங்க, அதே போல் பால் கித்தாபு அப்படிங்கிறாங்க, இன்னும் சில பேர் எழுதி அதை கரைத்து குடிங்க என்றெல்லாம் சொல்கிறாங்களே, இது வந்து மார்க்கத்தில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. இப்போ நீங்கள் முதலாவது கேட்டது அப்போ சிஹர் சூனியம் என்று ஒன்று இருக்கிறதா என்பது. ரெண்டாவது அதுக்குண்டான பரிகாரமாக நிவாரணமாக செயல்படுத்துகின்ற செயலை பற்றியது. இப்போ முத முதலாக இந்த Pilli சூனியம் இருக்குதா அப்படிங்கிற பார்ப்போம். Pilli அப்படிங்கிறதுங்கிறது என்னங்கிறது, சூனியம்ங்கிறது சிஹர்ன்ற நம்ம அரபியில சொல்லுவோம், அதுதான் சூனியம்னு தமிழ்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது இருக்குதுங்க. இது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அந்த ஃபிரௌனோட ஃபிரௌனோட ஆள்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களையெல்லாம் இறைவன் சாஹிரூன் சூனியக்காரர்கள் தான் அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட சில காரியங்கள்லாம் அவங்க செஞ்சாங்க ஆரம்பத்துல ஃபிரௌனுக்கு ஆதரவாக. கடைசியில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மை நிலைப்பாட்டை விளங்கிய பிறகு அத்தனை பேரும் ஈமான் கொண்டு விட்டார்கள், ஃபிரௌனுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். ஆனா இவர்கள் அதற்கு முன்பே நிலையில எப்படி இருந்தாங்க? சிஹர் செய்பவர்களாகத்தான் இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இப்ப நம்ம சிஹருன்ற ஒண்ணு இல்லை என்று சொன்னால் குர்ஆனுடைய வசனத்தை மறுக்கிறோம் என்றாகிவிடும். ஏன்னா சிஹர் வைக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அப்படி ஒண்ணு இல்லைன்றா அந்த வசனத்தை மறுக்கிறது தானே, அது இறை நிராகரிப்பு, இறை குஃபுருக்கு கொண்டு போய் சேர்த்துரும். குர்ஆனுடைய எந்த ஒரு வசனத்தையும் மறுக்கிறது அப்படிங்கிறதல்ல, ஒரு வசனத்தை மறுத்தால் கூட அவர் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறி விடுவார். நம்ம சிஹருன்னு ஒண்ணு இருக்கிறது. அதே போல அல்லாஹ் குர்ஆனில இந்த ஒரு கலையை பிறர் கற்றுக் கொடுத்தார்கள் சிலருக்கு அப்படிங்கிறத இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுகிறான். யுஅல்லிமூனன்னாஸ ஸஹர, இவர்கள் பிறருக்கு செஹர் அப்படிங்கிற அந்த சூனிய கலையை கற்றுக் கொடுத்தார்கள் என்றும் அல்லாஹ் குர்ஆனில சொல்றான். அப்ப கலைன்னு ஒண்ணு இருக்கதானே இவங்கெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்கிறான். அப்படி ஒன்னே இல்லைண்டா அப்ப அந்த கலையை இவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்று இறைவன் சொன்ன அந்த வசனத்தை என்ன செய்யறது? அப்ப அதனால சிஹர் என்பதே இல்லை என்று யாரா மறுத்தால் அவர் இந்த வசனத்தையும் மறுக்கிறார். குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மறுத்தாலும் கூட இஸ்லாம்ங்கிற வட்டத்தை விட்டு வெளியேறி விடுவார். ஏன்னா அல்லாஹ் தாலா அந்த அப்படி ஒரு கலை இருக்கிறது, அதை தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். சரி, அந்த கலையின் மூலம் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்த முடியும்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் உதாரணத்துக்கும் ஒன்ன சொல்லி காட்டுறான். யுஃபர்ரிகூன பைனல் மர்இ வஸௌஜிஹி, இந்த கலையின் மூலமாக ஒரு கணவன் ஒரு மனைவி இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி விடுவார்கள். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையும் வேறுபாட்டையும் உண்டு பண்ணி விடுவார்கள் இந்த கலையின் மூலமாக என்றும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப சிஹ்ருங்கிறது ஒண்ணு இல்லை என்றால் இதை எல்லாத்தையும் மறுக்கிறார்கள் என்றாகும். குர்ஆனை வசனத்தை மறுத்து விட்டால் இஸ்லாத்தில இடம் இருக்காது. அதனால இறைவன் சொல்றதை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அடியார்களான நமது கடமை. இது அல்லாஹ் வந்து சொல்றான், இப்படி ஒரு கலை இருக்கிறது, தெரிந்தவர் தெரியாத கற்றுக் கொடுத்தார்கள், இது கொண்டு இப்படி எல்லாம் செய்தார்கள் என்றெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கும் பொழுது அப்ப அதுவெல்லாம் இல்லைன்னு எப்படிங்க நம்ம மறுக்க முடியும்? அதனால இருக்குது. ஆனா இந்த கலையை வந்து கற்றுக்கொண்டு பிறருக்கு தீங்கு செய்தான் வச்சுக்கிறோங்களேன், மிகப்பெரிய பாவம் என்பதையும் நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. பெரும் பாவங்கள் என்று பட்டியல் இடுகின்ற போது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸஹர், பிறருக்கு Sooniyam செய்வது என்றையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ Sooniyam செய்தல் ஒன்று இருக்க போய் தான் பெரும் பாவங்களில் அதை இணைத்திருக்கிறார்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால சிஹ்ர் என்ற ஒரு கலை இருக்கிறது, ஆனா அதை பயன்படுத்துவது, அதாவது இந்த மாதிரி தகாத செயல் பயன்படுத்துவது பொல்லாத ஹராம் ஆகும். எல்லாமே அப்படித்தானே. உலகத்துல ஒரு கத்தி இருக்குது, கத்தி இருக்க வேண்டியதுதான், அதை தவறா பயன்படுத்தினா தானே குற்றம். பயன்படுத்துவதில் தான் ஒரு பொருளை, அது எதுவாக இருந்தாலும், ஊடக பொருளாக இருந்தாலும் சரி, டிவி ரேடியோ எதா இருந்தாலும் சரி, நாம் உபயோகிக்கிற பொருளா இருந்தாலும் சரி, நாம் உபயோகிப்பது வைத்து தான் சட்டம் இருக்கிறது. அப்ப சூனியக்கலை ஒன்று இருக்கிறது, அதை வந்து தவறான வழியில பயன்படுத்தக்கூடாது, மிகப்பெரிய பாவம் என்பதை நம்ம இந்த ஹதீஸ் மூலமாக பார்க்கிறோம். அதே நேரத்துல இந்த ஒரு கலையை ஒரு கலையின் மூலம் ஒரு பாதிக்கப்படுகிறான்னு வைங்களேன், இதற்கு என்ன நிவாரணம் அடுத்து கேட்டீங்க. இந்த நிவாரணம் சம்பந்தமா கேட்டீங்க. அதற்கும் அல்லாஹு தாலா குர்ஆனில இதுக்காக ஒரு ரெண்டு சூறாவே இறக்கி வச்சுட்டான். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள். அதிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்காகத்தான் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டு அத்தியாயங்களும் அல்லாஹ் தாலா இறக்கி வச்சான். இதை ஓதுனாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சிஹ்ரின் தீங்கிலிருந்து விடுபடவும் செய்தார்கள். அதனால இன்றைக்கு யாராவது சிஹ்ரினால் பாதிக்கப்பட்டிருந்தா அவர்கள் இந்த அத்தியாயங்களை ஓதலாமே. அல்லாஹு தாலா தான் ஒவ்வொன்றுக்கும் தீர்வை தந்திருக்கும் போது இந்த அத்தியாயங்களும் தந்திருக்கிறான். அதனால பிறரை நாடி போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பிறரை நாடி போகும் பொழுது உண்மையாக திக்ரு துவாக்களை எழுதி தந்து அதன் மூலமாக ஷிஃபா நிறைவேற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. அல்லது இந்த தொழிலேயே அவர் தவறாக பயன்படுத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவருக்கு டியூட்டியே இதுதான். வர்ற கஸ்டமர்களை வந்து இல்லாத பொல்லாதையெல்லாம் சொல்லி ஒரு மிகைப்படுத்தி நிறைய ரூபாய் சம்பாதித்து இதை ஒரு தொழிலாகவும் நடத்துகிறார்கள். இதுல யாரு நல்லவங்கன்னு தெரியல, யாரு கெட்டவங்க தெரியல. நல்லவங்களும் நல்ல செய்தவேன்னு இருக்கிறாங்க, அதே ஒரு விஷயம். அவங்க காசுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. பிறகு நல்லது செய்வதான். ஒரு ஆள் சூனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவருக்கு துவாக்களை கொண்டு சரி செய்வதுங்கிறது எவ்வளவு பெரிய நல்ல காரியம். அந்த நல்ல காரியத்தை அவங்க செய்யறாங்க. இப்படிப்பட்டவருக்கு உலக ஆசை இருக்காது, எது யதார்த்தமோ அதை அது பல நடந்து கொள்வாங்க. ஆனா இன்னும் சில தொழில் நடத்தக்கூடியவர்கள் அதே ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதனால இதுல நல்லோர்கள் யார் அப்படின்னு அடையாளம் கண்டுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். அதுக்கான இந்த கலையை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் சரியாக தான் இருக்கிறார்கள்னு சொல்ல முடியாது.
அடுத்ததாக இது திக்ரு வந்து கரைத்து குடிக்கிறாங்க. த தகடுன்னு சொன்னீங்க. தகடுங்கிறது மார்க்கத்துல இல்ல, தேவையே கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தீர்வுங்கிற சொல்லி தரப்பட்டிருக்கு. குலவுது ரப்பில் ஃபலா குலவுது ரப்பின் நாசி, இதை ஓத வேண்டியதுதான். இது அல்லாம மற்ற துவாக்களும் இருக்கிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துவாக்களையும் நம்ம கற்றுத் தந்திருக்கிறார்கள். தீங்கிலிருந்து, கண்ணீரிலிருந்து, பிறருடைய கஷ்டங்களிலிருந்து அதற்கு அழகான துவாக்கள் எல்லாம் இருக்கிறது. அபூ தாவூத், திர்மிதி போன்ற ஹதீஸ் கிதாபில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது புகாரிலே கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஓதி பார்த்தல்ங்கிறது. அதான் அந்த மாதிரி துவாக்களை கொண்டு நம்ம சிகிச்சை பெறலாம். அந்த துவாக்களை நம்ம எழுதி கட்டியும் போட்டுக் கொள்ளலாம். அது அதுக்கு அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திடுக்கிட்டு பயந்தால் உள்ள துவாவை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதி தன்னுடைய குழந்தைக்கு கழுத்திலே கட்டி தொங்க போட்டார்கள். ஹதீஸ் இருக்கு அபூதாவுதுல. இந்த மாதிரி துவாக்கள் அப்படி செஞ்சு கொள்ளலாம். அல்லது எழுதியும் கூட கரைத்து குடிக்கலாம். பொதுவாகவே அந்த தண்ணீரை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோயா யாரு அவங்ககிட்ட தண்ணி கொண்டு வரப்படும். அப்ப யாராவது நோயாப்பட்டுட்டாக்கா அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அவருடைய கையை அந்த தண்ணீரில் முக்கி கொடுப்பாங்க. முஸ்லிமில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை துணைவியார், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுடி ஷரீப் அவர்களிடம் இருந்தது. யாருக்கா நோய் ஏற்பட்டுட்டா அவர்களிடம் தண்ணீர் கொண்டு வரப்படும். இவர்கள் அந்த திருமுடி ஷரீப் எடுப்பாங்க, வெள்ளி டப்பால வச்சிருப்பாங்க, அதை எடுப்பாங்க, அந்த தண்ணீர்ல கலந்து குடிப்பாங்க, பிறருக்கு கொடுப்பாங்க, அந்த சம்பந்தப்பட்ட நோயாளிகள் குடிப்பாங்க, சிபாம் பெறுவாங்க. இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜுப்பா அவர்களிடம் இருந்தது. அவர்களே சொல்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த ஜுப்பா எனது சகோதரி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட இருந்துச்சு. அவங்க வஃபாத்தானதுக்கு பின்னால அந்த ஜுப்பா என்கிட்ட வந்துருச்சு. அந்த ஜுப்பாவை நான் யாராவது நோயாப்பட்டிருந்தா தண்ணீரிலே கழுகி கொடுப்பேன். நகசிலுஹா லில் மர்லா அப்படிங்கிறாங்க. நோயாளிகளுக்கு தண்ணீரிலே கழுகு கொடுப்பார்கள் அந்த ஜுப்பாவை. அப்ப ஜுப்பா கழுவப்பட்ட தண்ணீரை அருந்துகின்ற போது அந்த வியாதி இருக்கக்கூடியவர்களுக்கு வியாதி போய் சுகம் கிடைக்கிறது. இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது போன்று தண்ணீரை அந்த வியாதிக்காக பயன்படுத்துவது அப்படிங்கிறதும் நம்ம ஹதீஸ்களை பார்க்க, இப்ப சொன்ன ஹதீஸ்களை புகாரி முஸ்லிம் பார்க்கிறோம். அதன் அடிப்படையில குர்ஆனுடைய வசனங்களை அந்த தண்ணீரில் எழுதி கரைத்து குடித்தால் அதுவும் நல்லதுதான். ஆனால் நாம் செய்ய வேண்டியது திக்ர்களாக, துவாக்களாக, குர்ஆனுடைய வசனங்களாக இப்படி இருக்க வேண்டுமே தவிர இணை வைப்புள்ள வாசகங்கள், பிற சமூகத்து மக்கள் இருக்கக்கூடிய மந்திரம் படிக்கக்கூடியவர்கள் அங்கெல்லாம் போனோமாக்கா அது ஷிர்க் என்பதை நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. ரெண்டு சொல்லி இருக்கிறாங்க. அது தாய்த்து போடுறதா இருந்தாலும் ஓதி பார்க்கறதா ரெண்டா பிரிச்சுட்டாங்க. துவாக்கள் இருக்கிறதா இருந்தா கூடும், அது பிறகு செய்வது நல்லது என்றே சொல்லியிருக்கிறாங்க. ஒருவருக்கு உதவி செஞ்சா நல்லதுதானே என்று இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இணை வைப்புள்ள மந்திரம் உள்ள வாசமா இருந்தா அதனாலதான் நம்ம பிற சமூகத்து மந்திரவாதிகள்லாம் போகக்கூடாது. அவர்கள் இணை வைப்புள்ள வாசகத்தை கூட சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால அப்படி போகக்கூடாது.
அதனால ஸல்லல்லாஹு ரெண்டா பிரித்திருக்கிறார்கள். இங்கேயும் அப்படித்தான், நாம் ஏதாவது சிறுநாள் பாதிக்கப்பட்டு விட்டால் அதுக்கு தகுந்தவாறு உள்ள ஹசரத்துமார்கள் போய் துவாக்களை பெறலாம். நாமும் குலது ரப்பில் ஃபலகுது ரப்பின் நாஸ் ஓதலாம். ஆனால் எந்த ஒரு கட்டத்திலும் இணை வைப்புள்ள மந்திரம் உள்ள அந்த வாசகங்களை கிட்ட நெருங்கவே கூடாது. அது சிற்கில் கொண்டு போய் விட்டுரும் என்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும்.